வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இரண்டே நாட்களில் வெள்ளியின் விலையானது 11,000 ரூபாயாகும். தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 2000 2200 என்கிற கடும் சரிவில் காணப்படுகிறது. இந்த கடும் சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது. இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். நேற்று ஒரு கிராம் வெள்ளியின் விலையானது 108 ரூபாயாக காணப்பட்டது. இன்று ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு 5 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 5000 விலை சரிந்து காணப்படுகிறது. கடந்த இரண்டே நாட்களில் 11,000 சரிந்து காணப்படும் வெள்ளியின் விலையானது ஒரு கிராம் 103ஆகவும், 10 கிராமின் விலை 1030ஆகவும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,03,000 ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 24 தங்கத்தின் விலையானது இரண்டே நாட்களில் ஒரு கிராமிற்கு 272 ரூபாயும் 8 கிராமுக்கு சவரனுக்கு 2176 ரூபாய் என்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக ஒரு கிராம் 9,066ஆகவும் 8 கிராம் 72,528 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலை 90,660 ரூபாய் என்கிற இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய சரிவை தங்கத்தின் விலையானது சந்தித்துள்ளது. மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலையானது ஒரு கிராமிற்கு 250 ரூபாயும் சவரனுக்கு 2000 என்கிற மிகப்பெரிய விலை சரிவை இரண்டே நாட்களில் காணப்படுகிறது. இதன் காரணமாக 22 தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 8,310ஆகவும் 8 கிராம் 66,480 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது 83,100 என்கிற இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. இதேபோல் தங்கம் வெள்ளியின் விலையை தெரிந்துகள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.